கதை இருபத்தி ஒன்பது. ராஜேஸ்வரி உணவகம். அன்று காலை பதினோரு மணி. கோவை சிங்காநல்லூரில் உள்ள கலைவாணி பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு மற்றும் ஐந்தாம் வகுப்பிலிருந்து பிள்ளைகள் அலறும் சத்தம் கேட்டு மற்ற வகுப்பில் உள்ளோர், தலைமை ஆசிரியை, மற்ற ஆசிரியைகள், பியூன், வாட்ச்மேன், ஆயா போன்ற எல்லோரும் சப்தம் வரும் திசையை நோக்கி ஓடினார்கள். அங்கே போய் பார்த்தபோது இரண்டு சிறுமிகள் மயக்கம் வந்து கீழே படுத்திருந்தனர். உடனே தலைமை ஆசிரியை ஆயாவிடம் இரண்டு பாய்கள் கொண்டு வரச் சொல்லி பிள்ளைகளை அதில் படுக்க வைத்தார். தலைமை ஆசிரியை உடனே அடுத்த தெருவில் உள்ள சந்திரா பாலிகிளினிக் என்ற தனியார் ஆஸ்பத்திரிக்கு போன் செய்து டாக்டரை உடனே எவ்வளவு சீக்கிரமாக வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வாருங்கள் என்று சொல்லி போனை வைத்தார்கள். அடுத்த ஐந்து நிமிடத்தில் டாக்டர் காரில் தனது பேகையும் எடுத்துக்கொண்டு வந்து சேர்ந்தார். டாக்டர் கூட்டமாக இருந்தவர்களை சற்று விலகி நிற்குமாறு வேண்டிக் கொண்டார். பிள்ளைகளை பரிசோதித்த டாக்டர், பயப்படும்படி ஏதும் இல்லை, பிள்ளைகள் காலை உணவு அருந்தாமல் வெறும் வயிற்றில் பள்ளிக்கு வந்திருக்கிறார்கள் என்றார். உடலில் பலவீனம் ஏற்படவே மயக்கம் வந்துவிட்டது என்று கூறி இரண்டு பிள்ளைகளுக்கும் ஊசி மூலம் மருந்தை செலுத்தினார். பத்து நிமிடம் கழித்து பிள்ளைகள் கண்ணு விழித்தனர். பிறகு டாக்டர் இரண்டு மாத்திரைகளை கொடுத்து பிள்ளைகளுக்கு இட்லியும் காஃபியும் கொடுத்த பிறகு சிறிது நேரம் கழித்து ஆளுக்கு ஒரு மாத்திரையை வெந்நீரில் கொடுங்கள் என்றார். ஆசிரியைகள் பிள்ளைகளுக்கு பாலில் இட்லியை பிசைந்து சிறிது சர்க்கரையும் சேர்த்து ஊட்டினார்கள். பிறகு ஆளுக்கு கொஞ்சம் காஃபியும் கொடுத்தார்கள். டாக்டர் தலைமை ஆசிரியையிடம், நான் சென்று வருகிறேன், பிள்ளைகள் நார்மல் நிலைக்கு வந்து விட்டார்கள், இரண்டு மணி நேரம் கழித்து சிறிது ரசம் சோறு கொடுங்கள் என்றார். பிறகு மூன்று மணிக்கு நான் வந்து பார்க்கிறேன் என்று கூறிக்கொண்டே நடக்க ஆரம்பித்தார். தலைமை ஆசிரியை ஃபீஸ் எவ்வளவு என்று கேட்டதற்கு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் என்ன பெரிதாக செய்துவிட்டேன், அவசர தேவைகள் ஏற்படும் போது தயங்காமல் என்னை கூப்பிடுங்கள், நான் என்னால் முடிந்ததை செய்கிறேன், நான் மூன்று மணிக்கு மேல் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றார். பிறகு பிள்ளைகளை சுவரில் சாய்ந்து உட்காரும்படி செய்தனர். இரண்டு மணி நேரம் கழித்து பிள்ளைகளுக்கு ரசம் சோறு கொடுத்தார்கள்.
பிறகு பிள்ளைகளுக்கு உற்சாகமும் தெம்பும் வந்துவிட்டது. டாக்டர் தான் கூறியபடியே மூன்று மணிக்கு வந்து பிள்ளைகளை பரிசோதித்துவிட்டு, எல்லாம் நார்மலாக இருக்கிறது, இனி மருந்தெல்லாம் தேவைப்படாது, நான் போய் வருகிறேன் என்று கூறி விடைபெற்றார். அதே பள்ளியில் ஐந்தாம் வகுப்பில் படிக்கும் மாணவி ராஜேஸ்வரி பெற்றோருக்கு ஒரே பிள்ளை. பெற்றோரால் மட்டுமல்ல, பள்ளியிலும் ஆசிரியர்கள் மற்றும் மாணவிகள் எல்லோரும் அவளை ராஜி என்று அன்புடன் அழைப்பார்கள். எல்லோருக்கும் செல்லப்பிள்ளையாகத்தான் இருந்தாள். அழகும் அறிவும் ஒருங்கே அமையப்பெற்றவள். அவளுடைய தகப்பனார் தான் நடத்தும் ஹோட்டலுக்கு ராஜேஸ்வரி உணவகம் என்று பெயர் வைத்திருக்கிறார். இரவு எட்டு மணிக்கு ராஜியின் தகப்பனார் வீட்டிற்கு வந்து விடுவார். உணவகம் இரவு பத்து மணி வரைக்கும் செயல்படும். வேலை செய்யும் ஆட்கள் உண்மையான உழைப்பாளிகள். பத்து மணிக்கு மேல் உணவகத்தை மூடிவிட்டு சாவியை தலைமை சமையல்காரர் கொண்டு போய் விடுவார். பிறகு காலை ஐந்து மணிக்கு வந்து உணவகத்தை திறப்பார். வேலைக்காரரும் வந்து விடுவார்கள். இரவு தன் மகள் ராஜியிடம் தகப்பனார் தனது உணவகம், வியாபாரம் போன்ற விஷயங்களை பேசுவார். ராஜியும் தனது பள்ளியில் நடக்கும் அன்றாட நிகழ்ச்சிகளை சுவைபட கூறுவாள். ராஜியின் தாயார் இல்லத்தரசி. அவர்கள் அங்கே வந்து அப்பாவும் மகளும் பேச ஆரம்பித்தால் உங்களுக்கு நேரம் போவதே தெரியாதா? பசியும் எடுக்கவில்லையா? வாருங்கள் எல்லோரும் சாப்பிட போகலாம் என்று கூறி பிறகு எல்லோரும் டைனிங் ஹாலுக்கு சாப்பிட சென்றனர். சாப்பிட்டு விட்டு வந்த பிறகு ராஜி தன் அப்பாவிடம் அன்று பள்ளியில் இரண்டு பிள்ளைகள் மயக்கம் போட்டு விழுந்ததையும் அங்கு நடந்ததை ஒன்று விடாமல் எல்லாவற்றையும் தகப்பனாருக்கு விளக்கமாக கூறினாள். தகப்பனாரும் வருத்தமாகத்தான் இருக்கிறது என்றார். உடனே ராஜிக்கு கோபம் வந்து விட்டது. உங்கள் வருத்தம் யாருக்கு தேவை? நாம் நம்மாலான உதவிகளை ஏதாவது செய்யலாமா என்று பார்த்தால் வருத்தம் என்றெல்லாம் சொல்கிறீர்களே என்றாள். தகப்பனார், சொல்லு தங்கம், நாம் என்ன செய்ய வேண்டும் என்றார். ராஜி தொடர்ந்தாள். அப்பா, அரசினர் பள்ளியில் ஒன்று முதல் ஐந்து வரை காலை உணவு அருந்தாமல் வரும் மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கப்படுகிறது. தனியார் பள்ளிகளில் இந்த வசதி இல்லை. நாம் ஆரம்பித்து வைத்தால் என்ன? நாட்கள் செல்ல செல்ல எண்ணிக்கை அதிகமானாலும் ஆகும், அதற்கேற்றவாறு உணவுப் பொருட்களை கொடுக்கலாம் என்றாள். தகப்பனார் அவளிடம், நாம் சலுகை விலையில், அதாவது பாதி விலையில் கொடுத்தால் பள்ளியில் அதை ஏற்றுக்கொள்வார்களா என்றார். உடனே ராஜிக்கு கோபம் வந்துவிட்டது. பாதி விலையாவது மீதி விலையாவது, நீங்களும் வேண்டாம், உங்கள் ஹோட்டல் டிஃபனும் வேண்டாம் என்றாள் சற்றே கோபமாக.
உடனே தகப்பனார், நான் ஏதோ வியாபார ரீதியாக பேசிவிட்டேன் செல்லம், நீ வருத்தப்படாதே. பள்ளியில் எத்தனை பேருக்கு காலை டிஃபன் வேண்டும் என்று டீச்சர்களிடம் கேட்டு அந்த எண்ணிக்கையை என்னிடம் சொல்லு, மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார். மறுநாள் டீச்சர்களிடம் ராஜி விஷயத்தை கூற வகுப்பு வாரியாக கணக்கெடுத்து மொத்தம் பதினைந்து பேர் காலை உணவு அருந்தாமல் வருகிறார்கள் என்று கூறினார்கள். ராஜி தகப்பனாரிடம், பதினைந்து பிள்ளைகளோடு நாம் டிரைவர், இரண்டு பியூன்கள், ஆயா, வாட்ச்மேன் போன்றோரும் காலை ஏதும் சாப்பிடாமல் தான் அவசரம் அவசரமாக பள்ளிக்கு வருகிறார்கள். அவர்களையும் சேர்த்து மொத்தம் இருபது பேருக்கு நாம் காலை டிஃபன் நமது உணவகத்திலிருந்து அனுப்பலாம் என்றாள். என்னென்ன பொருள்களை அனுப்புவது என்று அப்பாவும் மகளும் சிந்தித்தனர். பிறகு ஒரு நாள் காலை இட்லி, மெதுவடை மற்றும் சீனி சேர்த்த பால், மறுநாள் பொங்கல், மெதுவடை, பாதாம் பால் போன்றவற்றை இதையே மாற்றி மாற்றி அனுப்பலாம் என்று அப்பாவும் மகளும் முடிவு செய்தனர். மறுநாள் காலை ராஜியிடம், நான் ஹோட்டலில் உள்ள சரக்கு எடுத்து வரும் மூன்று சக்கர சைக்கிளில் ஒரு வேலைக்காரனிடம் உணவுப் பொருட்களை கொடுத்து அனுப்புகிறேன். அவன் அங்கு வந்து எல்லோருக்கும் பரிமாறிவிட்டு பிறகு நம் உணவகத்திற்கு வந்து சேருவான். காலை எட்டு மணிக்கு பள்ளிக்கு டிஃபன் அனுப்பப்படும் என்றார். ரொம்ப thanks அப்பா. அப்பா என்றால் அப்பாதான் என்றாள் செல்லமாக. தகப்பனாரும் புன்னகை புரிந்தார். அது சாதாரண புன்னகை அல்ல, அர்த்தமுள்ள புன்னகை. காலை டிஃபன் ஒழுங்கான முறையில் ஏற்ற நேரத்தில் வழங்கப்பட்டது. பள்ளி பிள்ளைகள் அல்லாமல் அங்கு வேலை செய்வோருக்கும் காலை உணவு வழங்கப்பட்டது. இதற்கு ஏற்பாடு செய்த ராஜியை தலைமை ஆசிரியை, மற்ற ஆசிரியைகள், பெற்றோர் மற்றும் அந்த வேலை செய்வோர் எல்லோரும் ஏகமனதாக பாராட்டினார்கள். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் அல்லவா?